நமது மாண்புமிகு முதலமைச்சர் mkstalin அவர்கள் டெய்லி காலையில வந்து வாக்கிங் போறது, அதாவது ஜாகிங் போறது வந்து ஒரு வழக்கமா வச்சிருக்காரு. இந்த டைம்ல இவர் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அவருக்கு வந்து தலை சுற்றல் வந்திருக்கு. தலை சுற்றல் காரணமா வந்து ஆஹ் சென்னை கிரீன்ஸ் ரோட்ல இருக்கக்கூடிய அப்பல்லோ ஹாஸ்பிட்டல்ல வந்து இவங்க அனுமதிச்சிருக்காங்க. இங்க வந்து மருத்துவர்கள் பார்த்துட்டு என்ன சொல்லிருக்காங்கன்னா, இவர் கண்டிப்பா வந்து த்ரீ டேஸ் வந்து அப்சர்வேஷன்ல இருக்கணும், ஆனா வந்து நல்லா இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை வந்து கமல்ஹாசன், ரஜினி இவங்க எல்லாம் போன்ல வந்து விசாரிச்சிருக்காங்க. இவரோட பிஇடின்னு ஒரு டெஸ்ட், அதாவது அவங்க த உடல் உறு உறுப்புகள் வந்து எல்லாம் கரெக்டா இருக்கா, ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் கரெக்டா ஆகுதான்னு செக் பண்றதுக்காக தேனாம்பேட்டில் இருக்கக்கூடிய அப்பல்லோ ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இன்னைக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. ஆனா இவர் இங்க இருந்துட்டே வந்து அவர் இன்னைக்கு மட்டும் அவருடைய அவர் என்னென்ன மீட்டிங் எல்லாம் அட்டன் பண்ணுவேன்னு சொல்லியிருந்தாரோ அது எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணியிருக்காங்க. இன்னும் அவர் இங்க இருந்தாலும் அவருடைய வேலைகளை கரெக்டா பார்த்துட்டு பார்க்க பார்ப்பார் அப்படிங்கிறத வந்து அப்பல்லோ மருத்துவர்கள் வெளியிட்ட அறிக்கையில வந்து சொல்லியிருக்காங்க. உதயநிதி ஸ்டாலின், அதாவது துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காருன்னா, நல்லா நல்லா தான் இருக்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சீக்கிரமா குணமடைஞ்சு வீட்டுக்கு வந்துருவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.